ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து மக்கால தான் இருக்கேன். மக்கால வந்து கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. இப்போ ஒரு 11:30 மணிக்கு பஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கேருந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேற்று என்னாச்சுன்னு அதை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வரிசையாக சொல்கிறேன். அதாவது நேற்று வந்து ஜியாரத்து கூட்டு போனாங்க. ஜியாரத்துங்கிறது முக்கியமான பிளேஸ் இருக்கும், அந்த பிளேஸுக்கெல்லாம் கூட்டு போவாங்க. அப்படி ஒரு 2-3 இடத்துக்கு கூட்டு போகும்போதே வந்து சின்ன தடங்கள் வந்துருச்சு. ஜியாரத் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடையூறு வந்துட்டு இன்னொரு பஸ்ஸு இருக்குது பாருங்க, அதில் பிரச்சனை வந்துருச்சு போல இருக்குது. அப்போ அந்த ஆட்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ரியாத்து போகக்கூடிய ஆட்கள். அப்போ என்ன செஞ்சாங்க, நம்ம பஸ்ஸை காலி பண்ணிட்டு ஜியாரத்தை வந்து பாதியிலே திரும்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே அந்த பிரச்சனை உள்ள பஸ்ஸில் இருந்து மற்ற அந்த ஆட்களை பூரா நான் வந்த பஸ்ஸில் ஏற்றி ரியாத்துக்கு அனுப்பிவிட்டாங்க. அதனால் வந்து அந்த ஜியாரத்து பயணம் வந்து பாதியிலே நின்று போச்சு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு நம்ம மீண்டும் வந்து 11:30 மணிக்கு நம்ம வருவோம். வந்துட்டு மறுபடியும் அந்த எந்தெந்த இடங்கள்லாம் வந்து ஜியாரத்து நம்ம பண்ண முடியலையோ அதை மறுபடியும் போய் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து மக்கால ஜியாரத்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம மதீனாவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து மதீனா போகிறதுக்காக வேண்டி ஜியாரத்து பண்ணுறதுக்காக வேண்டி, மதீனாவில் ஜியாரத்து அது தனி, இது வந்து மக்கால உள்ள ஜியாரத்து. இப்போ ஒரு 2-3 பிளேஸ்க்கு அநேகமாக கூட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் காமிக்கிறேன். இப்போ 11:30க்கு பஸ்ஸு வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பஸ்ஸு வந்தோடனே அதுக்கப்புறம் அதில் ஏறி ஜியாரத் பண்ணிவிட்டு அது ஜியாரத்து முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து நேராக மதீனாவுக்கு போக வேண்டியதான். மதீனாவில் அங்கே 2 நாள் இருப்போம்னு நினைக்கிறேன். இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ரியாத்துக்கு போகிற மாதிரி பிளானு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா என்ன கொண்டு வந்தாங்க இன்னைக்கு, இடியப்பம், அதுக்கப்புறம் பச்சை பயிர் இருக்குல்ல, அதில் ஒரு சின்ன குழம்பு மாதிரி வச்சு கொண்டு வந்தாங்க. சாப்பிட்டேன். இடியப்பம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பச்சை பயிரும் நல்லா இருந்துச்சு. சாப்பாடெலாம் வந்து குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் சாப்பாடு கொண்டு வைக்கும்போது தட்டி தட்டி கரெக்டாக கொண்டு கொடுத்துருவாங்க, ரூம் கதவை தட்டி. அதே மாதிரி டீ கொடுத்துருவாங்க, தண்ணி பாட்டில் கொடுத்துருவாங்க. எல்லாமே இந்த சர்வீஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது குறையே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா ஜம்முன்னு பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ கிளம்பும்போது கூட ரூம் கதவை தட்டி கிளம்ப போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. அதே மாதிரி எல்லா விஷயங்களையுமே நல்லா தெளிவாக பண்ணுறாங்க. எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக. ஏன்னா நான் வந்து ஒரு 2-3 ட்ராவல்ஸ் இருந்துச்சு. அப்போ எதில் புக் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்போ பார்த்தேன், சரி ரைட்டு, இது கொஞ்சம் பேச்சு, அந்த பேச்சை வச்சே தெரியும்ல, அந்த அடக்கமான பேச்சு, அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் அது இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சரி இந்த ட்ராவல்ஸ் ஓகே, இதில் நம்ம புக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பண்ணேன். நான் புக் பண்ணது, நான் வந்து ரெடி பண்ணது கரெக்டாக இருந்துச்சு. ஒன்றும் அதில் ஒரு குழப்பம் இல்லை. இது வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மதீனா போயிட்டு பாக்கி விஷயங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதையுமே எப்படிங்கிறத நம்ம எல்லாத்தையும் வீடியோவில் ஒன்று ஒன்றா சொல்லலாம். நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் குவைத் தமிழ் டிரைவர் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே போகும்போது லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம கண்டினியூவாக நம்மளுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, இந்த பாலத்துக்கு அந்த உள்பக்கம் தான் வந்து நம்மளுடைய ஹோட்டல் இருக்குது, பக்கம்தான். இந்த மெயின் ரோட்டில் வந்து பஸ்ஸை நிப்பாட்டியிருக்காங்க. ரொம்ப தூரம்லாம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ரியாத்தில் இன்னொரு பஸ் இருந்துச்சு பாருங்க, அது ரியாத்து போயிட்டு இப்போ வேறு பஸ்ஸு கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயுமே அவங்க வந்து நம்ம பஸ் நம்பர் 20, அதுக்கப்புறம் தாருல் குதா, இதெல்லாம் அதே டீட்டெயில் போட்டிருக்காங்க. சரி, இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். அந்த பஸ்ஸுக்கும் இந்த பஸ்ஸுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இல்லை அதே மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் அந்த லக்கேஜ் பகுதியில் வரேன். இப்போ அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஜியாரத் பண்ணுறதுக்கு இங்கேருந்து போனாங்களா, ஃபஸ்ட்டு வந்து இந்த Zamzam plant, Zamzam water plant இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கு அங்கே கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூப்பிட்டு போயிட்டு யாருக்கெல்லாம் தண்ணி பாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானுமே ஒரு பாட்டில் சொல்லியிருக்கேன். ஒரு பாட்டில் வந்து 10 ரியாலு. இது நம்ம அங்கே பாண்டால கூட கிடைக்கும், 10 ரியால் தான். ஆனால் அங்கே கொஞ்சம் ஆண்டுக்கு வந்ததுனால சரி இங்கே ஒரு பாட்டில் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்கியாச்சு. இதுக்கு வந்து தனியாட்டு ஒரு அட்டைப்பெட்டி மாதிரி இருக்கும், அது 3 ரியாலு. அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே இதை வச்சு அதுக்கப்புறம் ஊருக்கு போகிறவங்கள்ட்ட நம்ம கொடுத்து அனுப்பிட வேண்டியதான். இதுதான் பிளானு. இந்த வண்டி சூப்பராக இருக்குது. பார்ப்போம் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ஜியாரத்து கிளம்பியாச்சு. அதாவது நேற்று விடுபட்ட இடங்கள்லாம் வந்து இன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்துட்டு அப்படியே ஆன் the வேல ரன்னிங்கில் அப்படியே மதீனாவுக்கு போயிட வேண்டியதான். நம்ம வந்து ரூமை எல்லாம் வெக்கேட் பண்ணியாச்சு, காலி பண்ணி எல்லா சாமானையும் பஸ்ஸில் ஏற்றிட்டோம். ஏன்னா சம்சம் பாட்டெல்லாம் வந்து பஸ்ஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம மக்கால பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துட்டு அப்படியே ரன்னிங்கிலே அப்படியே மதீனா போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நல்ல ஒரு அழகான காலை பொழுது, ரோடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தால இப்போ ஃப்ரண்டில் வந்து நமக்கு வந்து சிக்னல் வருது. இந்த சிக்னலில் பாருங்கள் மொத்தம் எத்தனை கார் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை காரு, ஒரு லைனில் வந்து 4 கார் தான் இருக்குது. இவ்வளோ தான் இந்த சிக்னலுடைய கெப்பாசிட்டியே, இவ்வளோ தான். நீங்கள் எங்கே போனாலும் இப்படி தான் இருக்குது. எந்த சிக்னல்லையுமே வந்து லென்த்தாட்டு டிராஃபிக்கு பார்க்கவே இல்லை நான் இது வரைக்கும். இது ஒரு சூப்பர் விஷயம். நான் இவ்வளோ பெரிய பிஸியான ஒரு இடத்துல வந்து இந்த கார்கள்லாம் இவ்வளோ ஸ்மூத்தாக இவ்வளோ ஃப்ரீயாக ரொம்ப சூப்பராக போகுதுன்னா அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அந்தளவுக்கு இங்கே உள்ள உள்கட்டமைப்பு வந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஏற்படுத்தியிருக்காங்க. முன்னாடி எப்படி இருந்துச்சோ தெரியல, ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நானும் வந்து ஒரு 25 வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது டெக்னாலஜி வந்து லேட்டஸ்ட் ஆக ஆக இவங்களும் அப்டேட் பண்ணிக்கிட்டே வராங்க. லைட் ஆகட்டும், கேமரா ஆகட்டும், அப்புறம் வந்து மார்பிள் ஃப்ளோரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களும் அப்டேட் பண்ணிக்கிட்டே வராங்க.
நண்பர்களே, நம்ம இப்போ மதீனா ரோட்டை பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். இப்போ மதீனா ரோடு பார்த்திங்கன்னா 3 ட்ராக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நிறைய மலைகள் இருக்குது. மக்கால வரும்போது எப்படி நிறைய மலைகள் தென்பட்டதோ அதே மாதிரி இங்கேயும் விதவிதமான மலைகள் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் உள்ள மலைகள் மாதிரி உயரமாக இருக்காது, ஓரளவுக்கு ஒரு நார்மலான ஹைட்டில் இருக்கும்.
என்னது?
இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நீளமாக மஞ்சள் கலர் கோடு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
ம், வந்துட்டாளா வரலையா?
நடுவில் வந்து 3 வழி பாதை இருக்குது.
ஹவ்வா வந்துட்டாளா?
இந்த 3 வழி பாதையில் இப்போ வந்து அவர் வந்து நடுப்பகுதியிலேருந்து இப்போ ஓரத்துக்கு, வலது ஓரத்துக்கு வர்றாரு.
ஹவ்வா வந்துட்டாளா வரலையா? சரி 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 சரி.
வலது ஓரத்தில் தான் வந்து பெரிய பெரிய வாகனங்கள் போகணும்.
எப்படி இருக்கு உடம்பு? எப்படி இருக்கு? கால் வலியெல்லாம்?
அதாவது பஸ்ஸு, லாரி, கனரக வாகனம் இது எல்லாமே இந்த ஓரத்தில் தான் போகணும். இதுக்கு அடுத்த 2 லைனுமே பார்த்திங்கன்னா காருக்கு உள்ளது.
ம் ம்.
கார்னால் சின்ன காருக்கு உள்ளது. சப்போஸ் இப்போ வந்து லாரி போய்கிட்டு இருக்குது, அது வந்து அதிகபட்சம் 80 ஸ்பீடு தான்.
உப்பு வேண்டாம், வச்சு கொடுங்க.
அதுக்கு மேலே அது போனால் அதுக்கு வந்து பெனால்ட்டி வரும், ஃபைன் வரும், கேமராவில் படம் பிடிக்கும்.
பாப்பா வாய் திறக்காத
இப்போ பஸ்ஸுக்கு அப்படி இல்லை, பஸ்ஸுக்கு வந்து 100 வரைக்கும் போகலாம்.
மாமா எங்கே இருக்காங்களோ? மாமா எங்கே இருக்காங்க?
இப்போ வந்து பஸ்ஸு வந்து இந்த லாரியை ஓவர்டேக் பண்ணணும்னு சொன்னால் அது நடு வழியில் போயிட்டு மறுபடியும் அந்த ஓவர்டேக் அடிச்சுட்டு மறுபடியும் ஃப்ரீயாக இருக்கும்போது உள்ளே வந்துடணும். அதாவது சைடுக்கு ஓரத்தில் வந்துடணும். இதுதான் இப்படி தான் இந்த பஸ்ஸு போய்கிட்டு இருக்குது. இதையும் நான் முன்னாடி உட்காந்து நான் எல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே வரேன். அதே மாதிரி இந்த ரோடுகள்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதே மாதிரி டிராஃபிக்கே எந்த இதுவுமே கிடையாது. அவங்கவுங்க அந்த கேப்பில் கரெக்டாக போய் மெயின்டைன் ஆகி போயிட்டு இருக்காங்க பாருங்கள். இதில் வந்து இப்போ 4 நாளைக்கு முன்னாடி நீங்களே ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு 45 பேர் வந்து மக்காலிருந்து மதீனா போகிற வழியில் வந்து பஸ்ஸு வந்து ஒரு லாரி மேலே மோதி தீப்பிடிச்சி எரிஞ்சு அவங்களெல்லாம் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 54 பேர் தெலுங்கானால இருந்து உம்ரா பண்ணுறதுக்காக வேண்டி மக்கா வந்திருக்காங்க. மக்காவில் வந்து 9ஆம் தேதி வந்திருக்காங்க. 9ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி அவங்க திரும்ப போகிற மாதிரி. பொதுவாக இந்தியாவிலேருந்து வர்றவங்க வந்து 15 நாள் பேக்கேஜில் தான் வருவாங்க. அப்போ தான் வந்து மக்கா, மதீனா, உம்ரா எல்லாம் பண்ணிவிட்டு சிறப்பாக அந்த ஜியாரத்தெல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக போகிறதுக்கு அந்த டைம் கரெக்டாக இருக்கும். அதாவது உம்ரா விசான்னு பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் டைம், 3 மாதம் வரைக்கும் நம்ம சவுதிக்குள்ளே இருக்கலாம். ஆனால் வந்து இப்போ நம்ம 15 நாளைக்கு மேலே நம்ம இருக்கணும்னா நம்ம இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து பணம் காசு நமக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படும். ஒரு சாதாரண மக்களுக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் அந்த 15 நாளுக்கும் குறைவாக போனாலும் நம்ம எல்லா இடங்களையும் நம்ம பார்க்க முடியாது. அவசர அவசரமாக நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையாகும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் மேக்சிமம் வந்து ஒரு 15 நாளைக்கு பொதுவாக எல்லாருமே வரக்கூடிய நாள் வந்து 15 நாளைக்கு தான் வருவாங்க. நான் இப்போ உம்ரா வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 நாள் பேக்கேஜில் தான் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டால் இப்போ அதுக்கு மேலே நமக்கு லீவு கிடைக்காது. நம்ம இங்கே லோக்கலில் இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோதான் கிடைக்கும். இது தந்ததே பெரிய விஷயம். சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா accident நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் கம்மி. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து உள்கட்டமைப்பு, அதாவது இந்த சாலை போக்குவரத்துலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சவுதி அரேபியானுடைய ரோடுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 நாடுகளோட கனெக்ட் ஆகுது. இங்கே வந்து இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்குங்கிறது நம்ப முடியாத விஷயமாவே எனக்கு இது வரைக்கும் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப துல்லியமாக படம் எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பிடும். அதே மாதிரி நமக்கு ஃபைனும் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள ஏஐ கேமரா தான் பொருத்திருப்பாங்க.
சரி, நம்ம இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த 54 பேரில் வந்து 4 பேர் மட்டும் நாங்கள் வந்து மக்கால இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எந்த தேவைக்காக வேண்டி இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் அதில் மீதி 4 பேர் என்ன செஞ்சாங்க, நாங்கள் காரில் வர்றோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ 54ல் 8 போனால் பாக்கி 46 பேர். இந்த 46 பேரும் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணியிருக்காங்க. பிரயாணம் பண்ணும்போது தான் அந்த accident ஆயிருக்கு. அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிட்டார். பாக்கி 45 பேரும் மூத்தாயிட்டாங்க. இந்த இறந்த 45 பேரில் குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆட்கள் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து ஆண்டவன் சொர்க்கத்தை கொடுக்கணும்னு நான் துவா செய்கிறேன். அங்கங்கே இதே மாதிரி கேமரா உங்களுக்கு வச்சுருப்பாங்க. இந்த கேமரா பாருங்கள், இதில் வந்து இப்போ லைட்டு ஃப்ளாஷ் ஆகிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு 100க்கு மேலே இவர் வந்து ஸ்பீடில் போகிறாரு. அதனால் வந்து ஒரு ஃப்ளாஷ் மட்டும் அடிக்கும். டபுள் ஃப்ளாஷ் அடிச்சுதுன்னு சொன்னால் அவருக்கு கண்டிப்பாக ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். நண்பர்களே, சவுதி அரேபியாவினுடைய நாய்களை பாருங்கள். நம்ம ஊர் நாய்க்கும் இங்கே உள்ள நாய்க்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. இங்கே உள்ள நாய் நல்ல திடகாத்திரமாக இருக்குது. அதாவது அதனுடைய கால்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அகலமாக நல்ல பெருசாக இருக்குது. இது வந்து ரொம்ப தூரம் ஃபுல்லாகவுமே சவுதி அரேபியாவில் மேக்சிமம் நீங்கள் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவுமே பாலைவனம் காடுகளாக தான் இருக்கும். அதனால் இது வந்து ரொம்ப தூரம் போகக்கூடியது, பிரயாணம் பண்ணி போகக்கூடிய நாய்கள். அதே மாதிரி இதுகளுக்கு குப்பைத்தொட்டியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா சிக்கன் கழிவு, மட்டன் கழிவு, ஒட்டக கழிவு, இது மாதிரி தான் கிடைக்கும்.
நண்பர்களே, மணி இப்போ பார்த்தீங்கன்னா 3:45 ஆச்சு. கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும். 3 மணிக்கு கொண்டு இந்த பெட்ரோல் பங்கில் கொண்டு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டுட்டு சாப்பாடுக்கு டைம் எடுத்துக்கிடுங்க, அதுக்கப்புறம் லுகர் சல்லா, அதுக்கப்புறம் அசர் சல்லா ரெண்டையும் சேர்த்து தொழுதுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம சாப்பிட்டாச்சு. சாப்பாடு வந்து உங்களுக்கு இன்றைக்கும் ட்ராவலில் சாப்பாடு தருவாங்களா தரமாட்டாங்களான்னு தெரியலை, டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார் அங்கேருந்து கிளம்பும்போதே ஒரு பெட்டியில் சாப்பாடு கொண்டு வந்து தந்துட்டாங்க. அதாவது யாரெல்லாம் புக் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, புக் பண்ணாதவங்க எல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டாங்க. அதே ஹோட்டலில் தான் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சூப்பர் சாப்பாடு. இன்றைக்கி வந்து என்ன வச்சுருந்தாங்க, பொரிச்ச மீன், அதுக்கப்புறம் ஆக்குன மீன், குழம்புல வந்து சின்ன மீனாக இருந்துச்சு, பொரிச்ச மீன் நல்லா பெருசாக இருந்துச்சு, இந்த நவர மீன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. வெள்ளை சோறு அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பருப்பு குழம்பு மீன் குழம்பு ரெண்டும் இருந்துச்சு. ரெண்டையும் வச்சு நல்லா வயிறு ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அவங்க கொடுக்குற சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட முடியுது, அந்த அளவுக்கு இருக்குது சாப்பாடு. உண்மையிலே அது பாராட்டத்தக்க விஷயம். இது வரைக்குமே அவங்க கொடுத்த சாப்பாடில் எந்த குறையுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அதனுடைய தரம், குவாலிட்டி, அப்புறம் அந்த சூடு எல்லாமே ஓரளவுக்கு வந்து நம்ம குறை சொல்லாத அளவுக்கு அது இருக்குதுன்னு சொல்லலாம். லேடிஸ்க்கு வந்து அந்த சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட முடியாது, அது அதிகம்தான், கொஞ்சம் எப்படியும் அதை மிச்சம் வச்சுருவாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. ஜென்ஸு வந்து நல்லா சாப்பிட்றவங்களுக்கு அது போதும், நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கு அவங்களுமே மிச்சம் வச்சுருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. சாப்பாட்டினுடைய தரம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம உள்ளே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பள்ளியில் போய் தொழுதுட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மணி 3:45 ஆகிட்டு.
கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு அங்கேருந்து கிளம்புனோம்? 12 மணிக்கு கிளம்புனோம். 12, அதுக்கப்புறம் 1, 2, 3, 3 மணி நேரம் ட்ராவல் ஆகிருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 200 கிலோமீட்ரு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 200 250 கிலோமீட்ரு எங்கேயுமே நிற்கலை. 100 120 அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. இந்த பாகிஸ்தானி டிரைவர் தான் இவர் வந்து இங்கேயே இருக்கார், மக்கால இருக்கார். ஏன்னா ஒரு ஆள் மக்கால இருக்கும் போல இருக்குது, ஒரு ஆள் ரியாத்துலேருந்து வரும். இப்படி மாறி மாறி அவங்களுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்படி மாறி மாறி ஷிஃப்டாட்டு ஓட்டுவாங்க போல இருக்குது. எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இப்போது இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நான் அங்கே கிளம்பும்போது பார்த்தேன் 345 கிலோமீட்டர் கிட்ட காமிச்சுது. அநேகமாக இப்போ ஒரு 250 கழிச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு 100 150க்கு உள்ளே தான் இருக்கும். அது ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே அநேகமாக போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த டிராஃபிக்கும் கிடையாது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அதே மாதிரி மக்கா ரோடை பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையிலே பாராட்டணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் மக்கால வந்து 2 நாளாக சுற்றிருக்கேன். ஒரு இடத்துல கூட டிராஃபிக் ஆன சரித்திரமே இல்லை, டிராஃபிக்கே கிடையாது. இத்தனைக்கும் இது வந்து சாதாரண டைம் தான். ஹஜ்ஜி டைம், நோம்பு டைம், இந்த டயத்தில் அதிகமான கூட்டங்கள் இருக்கும். ஆனால் இந்த டயத்துலையுமே அங்கே நம்ம தவாப் செஞ்ச இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அத்தனை மக்களையும் வந்து கொண்டு வராங்க. காரு, பஸ்ஸு எல்லாமே, எல்லா வாகனமும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பிஸியாக இருக்கணும். அந்த ரியாத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க சொல்ல ரொம்ப பிஸியாக இருக்கணும். ஆனால் வந்து மக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கேயுமே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வண்டி போகுது. ஏன்னா சிக்னல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னலில் ஒரு 3 வண்டி 4 வண்டி, அதுக்கு மேலே நிற்க மாட்டேங்குது, அவ்வளோதான். ஏன்னா வந்து ரோடுகள் வந்து மக்கால வந்து அதிகமான ரோடுகள், ரோடுமே வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதனால் அங்கே எந்த விதமான தடையும் இல்லை, போக்குவரத்து இடையூறுமே கிடையாது. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. நானுமே வந்து என்னடா இது இவ்வளோ ஆட்கள் வருது, எங்கே பார்த்தாலும் சார சாரையாக ஆட்கள் ஒவ்வொரு நாட்டில் இருந்து வந்து குமிஞ்சு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆட்கள் இருந்துமே எந்த விதமான ரோட்டில் வந்து இது கிடையாது. அதாவது நிற்கிறது, டிராஃபிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வண்டி ஸ்மூத்தாக போகுது. ஃபுல்லாக சுற்றியாச்சு. ஜியாரத்து அது இது பண்ணும்போது எல்லா இடம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இப்போது அடுத்தது நம்ம வந்து இங்கேருந்து மதீனா போய்கிட்டு இருக்கோம். அடுத்தது என்ன நடக்குது அப்படின்ட்டு மதீனாவில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.